திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி முடிவுற்ற திட்ட பணிகளை திறந்து வைத்தார். ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் முருநெல்லி கோட்டை, குருநாத நாயக்கனூர், கே. புதுக்கோட்டை, கொத்தப்புள்ளி ஆகிய ஊராட்சிகளில் ரூபாய் 4.8 கோடி மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப் பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் முருநெல்லிக்கோட்டை ஊராட்சி திராட்சை நகரில் 6 ஏக்கர் பரப்பளவில் 1000 மரக்கன்றுகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சுள்ளெரும்பு மெய்க்கால் நிலத்தில் ரூபாய் 4.4 லட்சம் மதிப்பீட்டில் மரக்கன்றுகள் நடும் பணியையும் தொடங்கி வைத்தார். விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சிவகுருசாமி, ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராஜேஸ்வரி, தமிழ்ச்செல்வன், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.